நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் அம்மாக்களை போற்றி கொண்டாடுற வகையில அன்புள்ள அம்மா ரவுண்ட் நடக்குது. இதற்கு அனுராதா ஸ்ரீராம், உன்னிகிருஷ்ணன், மிஸ்கின் மற்றும் கங்கை அமரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் நடுவர்களாகவும் கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம Super Singer 11 போட்டியாளர்கள் எல்லாருமே அம்மாக்களை பத்தியான மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை அவங்க அம்மாவுக்கு டெடிகேட் பண்ணி ரொம்ப அற்புதமா வேற லெவல்ல பாடி கண்கலங்க வச்சிருந்தாங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இசை சம்பந்தப்பட்ட வேலையை தான் பார்க்கணுன்றதுக்காக மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்க அப்பாவை பெருமைப்படுத்தணுன்றதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்ப சூப்பர் Singer மேடை ஏறி ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஏழை தவசீலி.
பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எனுமாறுயிரே.
அவங்க இந்த வாரம் அம்மாக்களை கொண்டாடுறதுக்காக நடத்தப்பட்ட அன்புள்ள அம்மா ரவுண்ட்ல இசைஞானி இளையராஜாவோட இசையில உழைப்பாளி படத்துல எஸ்பிபி மற்றும் சுனந்தா அவர்கள் பாடிய அம்மா அம்மா இந்த ஆறு உயிர் என்ற ரொம்பவே கண்கலங்க வைக்கிற அம்மா பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த பாடலை பாடிட்டு இருக்கும்போதே பக்கத்துல இருந்து அதை கேட்டிருந்த அவங்க அம்மாவும் அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அதன் பிறகு அதுல குறிப்பா மிஸ்கின், உன்னிகிருஷ்ணன் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி மனமுருக பாடிருக்கீங்க, இது கேட்கறவங்க எல்லாருமே கலங்க வச்சுச்சின்னு சொல்லி நம்ம தவசீலியை பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு மேடைக்கு வந்த தவசீலியோட அம்மா, இவ என்னுடைய பொண்ணு இல்ல, இவ எனக்கு அம்மா, எங்க குடும்பத்துடைய பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களை அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு வரா அப்படின்னு சொல்லி நம்ம தவசீலியை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer 11 பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அப்பாவுடைய கனவையும் ஆசையும் நிறைவேற்றணுன்றதுக்காக இப்ப சூப்பர் Singer மேடைக்கு வரைக்கும் வந்து ரொம்பவே அற்புதமா பாடி அதை மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை தவசீலியை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு இசை நான் இளையராஜாவுடைய ஒரு பாடலை எடுத்து அங்க இருந்த அவங்களுடைய அம்மா, நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு அற்புதமா பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.